வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி மற்றும் சுற்றுலா அமைச்சு அதிகாரிகளுக்கிடையில் சந்திப்பு.
இலங்கை ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் எமது நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு மூன்று மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுவதோடு அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன்போது பரவலாக ஆராயப்பட்டது.
சகல உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றும்.
இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தல் நியமனங்கள் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவித்த எம் ஏ சுமந்திரன், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற உள்ளூராட்சி தேர்தல் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. சில இடங்களில் வேட்பாளர் நியமனங்களில் இருந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு பெரும்பாலும் வேட்பாளர்கள் நியமனங்கள் தொடர்பான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவாக அடுத்த வாரம் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வோம். அந்த வகையில் போட்டியிடுகின்ற அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என்றார்.
பட்லந்த ஆணைக்குழு அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கிறேன். ranil wickremesinghe சீற்றம்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe நேற்று சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொன்னூறு காலகட்டத்தில் ஜேவிபி செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்கள் குறித்து ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டுகிறார். அவர் வெளியிட்ட சிறப்பு அறிக்கையில், இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு ஜேவிபி நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை உருவாக்க நடவடிக்கை எடுத்தது.
அந்த நேரத்தில் திரு ஜே ஆர் ஜெயவர்தன நாட்டின் உணர்திறன் மிக்க பகுதிகளை பாதுகாக்கும் அதிகாரத்தை அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைத்தார். பியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் வணிக மண்டலம் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருந்தன. இந்த பகுதியின் பாதுகாப்பை உறுதி செய்ய ராணுவம் வரவழைக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினர் ஆக்கிரமிப்பதற்காக லங்கா உர உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டடங்கள் மற்றும் வீடுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் இலங்கை மின்சார வாரியத்தின் பல அதிகாரிகள் ஏற்கனவே அந்த வீடுகளின் பலவற்றில் வசித்து வந்தனர். இந்த பயங்கரவாத காலகட்டத்தில் சமூகஸ்கந்த காவல் நிலைய பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அந்த நேரத்தில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை அழைத்து ராணுவம் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பிற்காக வீட்டு வளாகத்தில் உள்ள காலி வீடுகளை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அப்போதைய கலைப்பாளர் சம்பந்தப்பட்ட வீடுகளை களனி காவல் கண்காணிப்பாளர் நளின் தெல்கொடவிடம் மாற்ற நடவடிக்கை எடுத்தார். அந்த காலகட்டத்தில் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர், கூட்டுறவு சபை உறுப்பினர் ஒருவர், ஒரு போலீஸ் சார்ஜென்ட் உட்பட பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரத்தில் மற்றொரு மாகாண சபை உறுப்பினரின் வீடு தாக்கப்பட்டது. வீழ்ச்சியடைந்த வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் மீண்டும் கட்டியெழுப்புவதன் மூலம் நாட்டின் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்ய அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டுக்கு பிறகு பட்டலந்த பகுதியில் சித்திரவதை கூடம் இருந்ததா என்பதை விசாரிக்க திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஒரு ஆணையத்தை அமைத்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நான் இங்கு சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். முழுமையான அரசியல் அவதூறு பிரச்சாரத்தை நோக்கமாக கொண்டு பட்டலந்த கமிஷன் நியமிக்கப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. ஒரு அமைச்சராக காவல் கண்காணிப்பாளர் காவல் அதிகாரிகளுக்கு வீட்டு வசதி வழங்குவது சரியல்ல என்று அறிக்கையில் உள்ள முடிவுகள் கூறுகின்றன. வீடுகளை ஐஜிபியிடம் ஒப்படைத்து பின்னர் அவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதே சரியான நடைமுறையாக இருக்க வேண்டும். இந்த செயலுக்கு நளின் தெல்கொடவும் நானும் மறைமுகமாக பொறுப்பு என்று ஆணைய அறிக்கை கூறுகின்றது. கமிஷன் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற புள்ளிகள் எதுவும் எனக்கு பொருந்தாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொன்னூறு கால பகுதியில் ஜேவிபி செய்த ஏராளமான பயங்கரவாத செயல்கள் தொடர்பான ஆணையத்தின் அறிக்கையின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு தலைவரின் அவதானிப்புகள் அமைந்துள்ளன. பின்னணியையும் சொல்கின்றது.
ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் ஜேவிபி செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை விரிவாக விவரிக்கின்றது. முழு வரலாறும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேற்கூறியவற்றை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் எனக்கு பொருந்தாது. அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன் என தெரிவித்துள்ளார்.
கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பிள்ளையான் வியாழேந்திரன் தலைமையிலான புதிய கூட்டமைப்பு.
கிழக்கு மாகாணத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு உதயமாகியுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தலைமையிலான tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்திடும் நிகழ்வு சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் மட்டக்களப்பு ரிவேரா விடுதியில் இடம்பெற்றுள்ளது. கிழக்கு தமிழர்களின் வளர்ச்சியையும் சுபீட்சத்தையும் கருத்தில் கொண்டு பல்லின சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் வண்ணம் பலமிக்க அரசியல் சக்தி ஒன்றினை கட்டமைக்கும் முயற்சியில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு உதயமானது. இதன் முதற்கட்டமாக முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தலைமையிலான tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ புரிந்துணர்வு கைச்சாத்திட்டனர். இந்த ஒற்றுமைக்கான பயணத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கை அடிப்படையாக கொண்டு இயங்கும் அரசியல் சக்திகள் அனைவரையும் ஒன்றிணைத்து போட்டியிட உள்ளதோடு எதிர்காலத்தில் பல்வேறு tamil கட்சிகளையும் சிவில் சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து அதனூடாக எதிர்காலத்தில் கிழக்கு தமிழர்களின் அரசியல் சமூக பாதுகாப்பு அரணாக பலம் பொருந்திய கட்டமைப்பாக இது செயல்பட உள்ளது என தெரிவித்தனர்.
பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான பெண் அரசியல்வாதி நியூசிலாந்தில் தஞ்சம்.
இலங்கையைச் சேர்ந்த பெண் அரசியல்வாதி ஒருவர் பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் கொலை மிரட்டல்களால் நியூசிலாந்துக்கு தப்பிச் சென்றுள்ளதாக நியூசிலாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தனக்கு கடுமையான உயிருக்கு ஆபத்தான மிரட்டல்கள் இருப்பதாக கூறி இலங்கையைச் சேர்ந்த பெண் அரசியல்வாதி நியூசிலாந்துக்கு சென்றுள்ளார். அடையாளம் தெரியாத துப்பாக்கி ஏந்திய நபர்கள் அவரது வீட்டிற்கு வந்து மிரட்டியதாகவும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாகவும் அவர் கூறியுள்ளார். இதையடுத்து முப்பத்தி இரண்டு வயதான அவருக்கு தற்பொழுது நியூசிலாந்தில் அகதி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை தனது அரசியல் வாழ்க்கையை தொடர வேண்டுமென்றால் ஒரு முக்கிய அரசியல்வாதியுடன் பாலியல் உறவு கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பெண் அரசியல்வாதியை மிரட்டிய நபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கையில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டவர் என்றும் கூறப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அண்ணாமலை உள்ளிட்டோர் கைது. எச் ராஜா கண்டனம்.
தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து இன்று பாஜக சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அண்ணாமலை உள்ளிட்டோரை வீட்டிற்கு சென்று போலீசார் கைது செய்துள்ளனர். இதற்கு தற்பொழுது கட்சியின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் நடப்பது மக்களுக்கான ஆட்சியா? மதுபான கொள்முதல் ஊழல் மாஃபியாக்களுக்கான ஆட்சியா? டாஸ்மாக் மதுபான ஊழலை கண்டித்து நடைபெறும் போராட்டத்தில் பங்கேற்க பாஜகவினருக்கு தடை விதித்து தடுப்பு காவலில் கைது செய்வது திராவிட மாடல் அரசு மக்களை விட மதுபான விற்பனைக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அளிக்கின்றது என்பதை வெளிப்படுத்துகின்றது. தமிழக காவல்துறையின் இந்த கைது நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மதுபான கொள்முதலில் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் நடைபெற்று வருவதாக அமலாக்கத்துறை சோதனையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் திமுக அரசின் மதுபான கொள்முதல் ஊழலை கண்டித்து பாஜக சார்பில் போராட்டம் நடத்த தடை விதித்து தடுப்பு காவலில் கைது செய்யும் ஊழல் திமுக அரசின் நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று பதிவிட்டுள்ளார்.
பாஜகவினர் நடத்தும் போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஆதரவு.
டாஸ்மாக் முறைகேடு புகார் தொடர்பாக பாஜகவினர் நடத்தும் போராட்டத்திற்கு விசிக தலைவர் திருமாவளவன் ஆதரவு தெரிவித்துள்ளார். டாஸ்மாக் டெண்டர் விவகாரத்தில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் வரையில் முறைகேடு நடைபெற்று இருக்கலாம் என அமலாக்கத்துறை கூறிய நிலையில் சென்னை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்திற்கு பாஜக அழைப்பு விடுத்தது. ஆனால் முற்றுகை போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், வினோஜ் பி செல்வம் என பலர் கைது செய்யப்பட்டனர். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜக முன்னெடுத்துள்ள போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதாக திமுக கூட்டணியில் இருக்கும் விசிக தலைவர் திருமாவளவன் கூறியது அரசியல் களத்தில் உற்று நோக்கப்படுகின்றது. திருமாவளவன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், டாஸ்மாகிற்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அதனை நாங்கள் வரவேற்போம். டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக பாஜகவினர் போராடுவதை நாங்கள் வரவேற்கிறோம். சட்ட ஒழுங்கு பிரச்சினைக்காக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் பாஜக ஆளும் மாநிலங்களில் மது ஒழிப்பை அமுல்படுத்தினால் வரவேற்கலாம், அதனை பாராட்டலாம். மதுபான கடைகளை ஒழிக்க வேண்டும், அவைகள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது நிலைப்பாடு என்று தெரிவித்த திருமா, அரசியல் காரணங்களுக்காக பாஜகவினர் போராடினால் அவர்களால் எந்த முன்னேற்றத்தையும் காண முடியாது.
கூட்டணி கட்சியாக இருந்தாலும் மது ஒழிப்பு வாக்குறுதியை நிறைவேற்ற திமுகவை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் என திருமாவளவன் பேசினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பராமரிப்பு பணியாளர்களுக்கான புதிய விசா விதிகளை அறிமுகப்படுத்தும் பிரித்தானியா.
குடியேற்றத்தை குறைப்பதற்கும் உள்ளூர் ஆட்சேர்ப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் நோக்கிலும் பராமரிப்பு சேவையாளர்கள், வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்களை பாதிக்கும் புதிய விசா விதிமுறைகளை பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனையின்படி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் வெளிநாட்டிலிருந்து ஊழியர்களை பணியமர்த்த விரும்பும் பராமரிப்பு சேவை வழங்குநர்களுக்கு புதிய விசா ஸ்பான்சர்ஷிப் தேவைப்படும். இங்கிலாந்தில் ஏற்கனவே வசிக்கும் வெளிநாட்டு தொழிலாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான முயற்சிகளை முதலில் நிரூபிக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் வெளிநாட்டு ஆட்சேர்ப்பை சார்ந்திருப்பதை கட்டுப்படுத்துவதோடு இங்கிலாந்தில் ஏற்கனவே இருக்கும் பராமரிப்பு பணியாளர்களுக்கு நியாயமான வாய்ப்புகளை உறுதி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் திறமையான தொழிலாளர் விசாக்களுக்கான சம்பள வரம்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஊதியம் ஆண்டிற்கு இருபத்தி மூவாயிரத்தி இருநூறு பவுன்ஸிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் பவுன்ஸாக அல்லது ஒரு மணி நேரத்திற்கு பன்னிரண்டு பவுன்ஸ் எண்பத்தி இரண்டு பென்ஸாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை முதல் இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்திற்கு இடையில் மீண்டும் மீண்டும் மீறல்கள் காரணமாக பராமரிப்பு துறையில் நானூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்பான்சர் உரிமங்களை அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. குடியேற்ற விதிகளுக்கு இணங்க தவறிய நிறுவனங்கள் இப்பொழுது வெளிநாட்டு தொழிலாளர்களை பணியமர்த்துவதில் தடைகளை எதிர்கொள்கின்றன. சர்வதேச தொழிலாளர்களை சுரண்டலில் இருந்து பாதுகாப்பதில் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை இடம்பெயர்வு மற்றும் குடியுரிமை அமைச்சர் சீமா மல்ஹோத்ரா உறுதிப்படுத்தினார். முதலாளிகள் விதிகளை மீறவோ அல்லது நியாயமற்ற முறையில் செலவுகளை சர்வதேச தொழிலாளர்கள் மீது திணிக்கவோ முடியாது என்பதை உறுதிப்படுத்த நாங்கள் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதனிடையே குறுகிய கால மாணவர் விசாக்கள் மீதான விதிமுறைகளையும் அரசாங்கம் கடுமையாக்குகின்றது. ஆறு முதல் பதினோரு மாதங்கள் வரை இங்கிலாந்தில் ஆங்கிலம் படிக்கும் வெளிநாட்டினர் இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் சில விண்ணப்பதாரர்கள் தங்கள் படிப்புகளை முடிந்தவுடன் தொடர்ந்தும் படிக்கவோ அல்லது நாட்டை விட்டு வெளியேறவோ விரும்பவில்லை என்று அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வழித்தடத்தை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் முயற்சியில் சந்தேகத்திற்கு இடமான விசா விண்ணப்பங்களை நிராகரிக்கும் அதிகாரங்களை உள்துறை அலுவலகம் விரிவுபடுத்த உள்ளது.
கனடாவின் நீதி அமைச்சராக பதவியேற்றார் யாழ்ப்பாண தமிழர் ஹரி ஆனந்த சங்கரி.
கனடாவின் நீதி அமைச்சராக யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட கேரி ஆனந்த சங்கரி நியமிக்கப்பட்டுள்ளார். கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி பதினான்காம் திகதி பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து கனடாவின் அமைச்சர்கள் பதவியேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட கேரி ஆனந்த சங்கரி கனடாவின் நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இதன் மூலம் இந்த பதவியை வகிக்கும் முதல் tamil கனேடியர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார். கேரி ஆனந்த சங்கரி இலங்கை tamil அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரியின் இளைய மகனாவார். தனது பதிமூன்று வயதிலே கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற அவர் அங்கு tamil இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை தொடங்கினார். அத்தோடு கனடா தமிழ்ச் சங்கத்தின் செயற்பாடுகளிலும் அவர் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கனேடிய tamil காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளார். கனடா வரலாற்றில் முதன்முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான கேரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வொலியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வொலியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.